எண்ணெய், இரும்பு, அதேமாதிரி விளக்கமாறு, நம்ம வீடு கூட்டுறோம் இல்லையா, அந்த மூணையுமே வாங்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம வாங்கினாக்கா பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயுள் கோளாறு வரும், கிரக கோளாறு வரும், பண தட்டுப்பாடு இருக்காது, பணம் குறைவுறது வந்து லாக் ஆகாது. வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய முக்கியமான ஒரு தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை, அதாவது திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. அதில் சனிக்கிழமையில் நம்ம வாங்கக்கூடாத சில பொருட்களை பற்றி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வாங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருக்குது, நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம எப்படியாவது வாங்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அதில் முக்கியமான சில விஷயங்கள் இருக்கும். என்னென்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக மூணு சொ சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எண்ணெய், இரும்பு, அதேமாதிரி விளக்கமாறு. நம்ம வீடு கூட்டுறோம் இல்லையா, அந்த மூணையுமே வாங்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விளக்கமாறு அன்றைக்கி தூக்கி போடவும் கூடாது, வேறு யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. ஆக வரிசை இதை பற்றி நம்ம கொஞ்சம் லைட்டாக பார்க்கலாம். இந்த சனிக்கிழமையில் பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க சனி பெருக்கு, சில பேருக்கு சறுக்கு அப்படி இருக்கும். இதில் யாருக்கு இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோ சீக்கிரமாக துல்லியமாக கணக்கிட முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், இந்த வாங்க வேண்டிய விஷயத்தில் இந்த மூணை மட்டும் நம்ம தெளிவாக மனசில் வச்சுக்கலாம். நிறைய விஷயங்களுக்கு சொல்ல வரேன், நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்குது. அதில் போய் சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பெருக்கு, சனி பெருக்கு கொடுக்கும், சில பேருக்கு சறுக்கி கொடுக்கும். ஆக நம்ம அதை உட்காந்துட்டு பெரிய பெரிய கால்குலேஷன்லாம் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால மற்றதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஈக்குவலைசேஷனில் விட்டுட்டு முக்கியமாக இதை மட்டும், இது எல்லாத்துக்குமே பொருந்தும். சனிக்கிழமையில் நம்ம என்ன பண்ணோம், இரும்பு வாங்கக்கூடாது. இரும்புனா அந்த அருவா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நைஃபு, இந்த மாதிரி கத்திரிக்கோல், அது மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து அன்றைக்கி ஒரு நாள் நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வாங்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இரும்பு பார்த்திங்கன்னா ஒரு வீடு வீடு கட்டுறதுக்கு இரும்பு வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். வேறு வழி இல்லாமல் இருக்க போது பார்த்திங்களா, அந்த இரும்பு வாங்குறவங்க வந்துன்னா அதை மட்டும் வாங்காமல் மற்ற பொருளை வாங்கும் போது இது கழிந்து போகும். அப்போது நீங்கள் தனியாக போயிட்டு இரும்பு, அருவா இந்த மாதிரி மட்டும் தான் நீங்கள் எடுக்கக்கூடாது, சரிங்களா? ஆக அதை கூட நீங்கள் வந்து தவிர்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக அடுத்த நாள் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இரும்பு. அடுத்தது இந்த கூட்டு, இந்த வார்கோல், இந்த மாதிரி நம்ம விளக்கமாறு இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடை சுத்தம் பண்ணக்கூடிய விஷயங்கள், மாப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இது சனிக்கிழமை நம்ம கொஞ்சம் தவிர்த்தால் நல்லது. ஒரு நாள் தள்ளிவிட்டு வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதேமாரி அங்கே வாங்கவும் கூடாது, அன்றைக்கி உடஞ்சி போச்சுன்னு தூக்கி போட்டுறவும் கூடாது. இது ரெண்டையும் கவனத்தில் வச்சுக்கணும். இந்த மூணாவது பார்த்திங்கன்னா எண்ணெய். இந்த எண்ணெய் போய் என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில், அதாவது கடைகளில் வாங்கலாம். ஏன்னா அது வந்து மல்டி ப்ராடக்ட்ஸ் இருக்கிறதுனால அதை வாங்கி வச்சுக்கலாம். இந்த போய் கடன் வாங்குறீங்க பார்த்தீங்களா, எண்ணெய் இந்த இரவல் வாங்குறதுக்கோ இல்லை எமர்ஜென்சிக்காக போய் நீங்கள் ஏதாவது எண்ணெய் வாங்குறவங்களோ அந்த மாதிரி எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நீங்களும் எண்ணெய் கொடுக்கக்கூடாது. அது வந்து கடனாகவோ சரி, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு காரணத்துக்காகவோ நம்ம வந்து எண்ணெய்கள் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது சனிக்கிழமையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணையுமே ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம வாங்கினாக்கா பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயுள் கோளாறு வரும், கிரக கோளாறு வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஆகாது, லட்சுமி வரும், சில சமயத்தில் போகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வந்தது பார்த்திங்கன்னா திரும்பி உடனே திரும்பி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த மூணு பொருட்கள் நிறைய இருக்குது. இந்த மூணில் மட்டும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு இரும்பு ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்காதீங்க. அன்றைக்கி நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளக்கமாறு வாங்காதீங்க, அன்றைக்கி வெளியில் தூக்கியும் போட்டுறாதீங்க. எண்ணெய் வாங்காதீங்க, அதுக்கு திருப்பியும் கொடுக்காதீங்க. இதை மட்டும் நம்ம கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயமா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாளில் ரொம்ப எமர்ஜென்சி, வழியே இல்லை, நாம் வந்து பெருசாக வா வாங்கி தான் ஆகணும், பெருசாக வாங்கி தான் ஆகணும், இல்லை நம்ம கொடுத்து தான் ஆகணும், ஒரு கட்டாயம் வந்துச்சுனாக்கா அதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அது ரொம்ப வேறு வழியே இல்லாமல் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான். அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதோட சேர்த்து ஒரு லெமன் சேர்த்து வாங்கிடணும். இப்போ இரும்பு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா வாங்கிட்டீங்க, தெரிய தெரியாமல் வாங்கிட்டீங்க, வந்து கொடுத்துட்டாங்க, நம்ம தவிர்க்க முடியாமல் வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? உடனே என்ன பண்ணுறீங்க, ஒரு லெமன் வாங்கி அந்த இரும்போடு பக்கத்தில் வச்சிட்டிங்கனாக்கா அது கழிந்து போகும். இது வந்து ஆப்ஷன். அதுக்காக நம்ம அதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கேன்னு சொல்லிட்டு போய் அந்த எலுமிச்சம்பழத்தோடு சேர்த்து வாங்கிட்டு வந்துடக்கூடாது. ஸோ அதனால் இது ஒரு ஒரு தவறி வந்துருச்சு, அதேமாதிரி தவறி என்ன கொடுத்துட்டாங்க, அதுமாதிரி தவறி நம்ம வந்து விளக்கமாறு வாங்கியாச்சு அப்படின்னாக்கா அதற்கான ஒரு தீர்வு தான் பார்த்திங்கன்னா லெமன். ஸோ இந்த லெமன் வந்து ஒரு சிட்ரிக் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால எப்பொழுதுமே அது ஃபீல்டை வந்து பார்த்திங்கன்னா சில விஷயத்தை வந்து ப்ரோக் பண்ணும், சில விஷயத்தை அப்சர்வ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வாங்கக்கூடாது அப்படின்னு இருக்கவங்க என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாங்கின பொருளோடு அதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த லெமனை தூக்கி போட்டிங்கன்னா இது கழிந்து போகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னாக்கா அந்த தீர்வையே பயன்படுத்தி நம்ம அதையே வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கணும். நம்ம ஒவ்வொரு பரிகாரம் எதுக்கு சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஏன் அதை வந்து அதை தெளிவாக பார்த்துக்கிறாங்க. தடைகள் உடைந்து போக வேண்டும், அதுமாரி கிரக கோச்சாரம் ஒன்றா அமையணும், குலதெய்வங்கள் வந்தாகணும். இதுக்குன்னு பார்த்து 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 ஒன்று ஒன்றா நம்ம செய்யும் பொழுது ஏன் இந்த மூணு பொருளை நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் செய்யக்கூடாது? எல்லாமே இந்த மூணுமே அத்தியாவசியமான பொருள் தான். இரும்பு, எண்ணெய், விளக்கமாரெல்லாம் வீடு சுத்த வேணாம். அந்த ஒரு நாளில் எதுவுமே குடிமூழ்கி போகாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எல்லாமே ஒன்று இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம், புதுசாக போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கணக்கு. கொஞ்சம் பொறுமையோடு கையாண்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு பொருளில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொன்னேன் இல்லையா, சில பொருள் வந்து சனியில் பெருகும், சில இது சறுக்கும், சனி சறுக்கும், சில பேருக்கு பெருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியாது. அதனால் இந்த மூணை மட்டும் நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கனாக்கா இதை தெளிவாக வச்சு இதை அந்த நேரத்தில் வாங்காமல் போனோம்னா பண தட்டுப்பாடு இருக்காது, பணம் குறைவுறது வந்து லாக் ஆகாது, அவங்களோட பீடை பிடிக்காது அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். இதன் செய்து நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.